கடந்த வாரம் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர்.
தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் விடமாட்டோம்.
மாசா கெத்தா கேப்டனா ஓஹே.
இந்தியா பதற்றத்தை தணிக்க முன்வந்தால் பதற்றத்தை தணிக்க நாங்கள் தயார் என்று பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
என்ன மன்னா இது? சமாதான கொடியை காட்டி ஆடி வருகிறான்.
பஹல்காம் தாக்குதல்ல தங்களுடைய அண்ணன் தம்பிகளை தொலைத்த சகோதரிகள் மற்றும் தங்களுடைய பிள்ளையை தொலைத்த தாய்மார்கள், தங்களை கணவனை தொலைத்த இன்னைக்கு விதவைகளா இருக்கக்கூடிய பெண்கள், இவர்களுக்கு நினைவாக இவங்களுக்கு நெத்தியில வைக்கக்கூடிய பொட்டு நம்ம சிந்தூர் அப்படின்னு சொல்லுவோம் ஹிந்தியில, அதன் நினைவாக தான் இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று நம்ம பாதுகாப்பு படைகள் பெயர் வச்சாங்க.
पूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
அப்ப நாங்கெல்லாம் வேஸ்டா? எங்களெல்லாம் ஜெயிக்கவே முடியாதா?
பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தற்பொழுது ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி இந்தியா பதற்றத்தை தணித்துக் கொள்ளக்கூடிய விதமாக நடவடிக்கைகளை மேற்கொண்டால் நாங்களும் பதற்றத்தை தணிப்பதற்கான நடவடிக்கையிலே ஈடுபடுகின்றோம்.
வேற ஒண்ணும் இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவுடைய முப்படைகளுடைய பதிலடி பாகிஸ்தான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு 1:44 அதிகாலையில இந்தியாவுடைய பாதுகாப்பு படைகள் பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
நம்மளுடைய முதல் வீடியோலே சொல்லியிருந்தோம், பாகிஸ்தானுக்கு இந்த வலி அப்படின்றது ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல மட்டும் நம்ம தாக்குதல் நடத்தக்கூடாது. அவங்களுடைய பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய சியால்கோட் மற்றும் பாவல்பூர் நான் குறிப்பா சொல்லியிருந்தேன். நம்மளுடைய கணிப்பு 100% இப்போ உண்மையா வந்திருக்கு. பாவல்பூர் ஒரு ஸ்பெசிபிக் டார்கெட். ஹிஸ்புல் முஜாஹிதீன் மற்றும் LET 2008 ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் நடந்த பல படுபாதகமான பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட மிக முக்கியமான தீவிரவாத முகாம்களை இந்தியா குறிப்பா தாக்கி அளிச்சிருக்கிறாங்க.
டேய், டேய், இரு, நிறுத்து நிறுத்து, இருடா செல்லம், இரு, வலிக்குதுடா.
180க்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதா இப்ப அங்க இருக்கக்கூடிய ஓபன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல வருது. பாகிஸ்தானுடைய ISI சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் பாகிஸ்தானுடைய ராணுவம் மற்றும் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் இவங்களும் இதுல கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். பாகிஸ்தான் இதை வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் வார், இது இந்தியா எங்க மேல போர் தொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலளித்த பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், இந்தியா கோழைத்தனமான தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும்
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
பாகிஸ்தான் தக்க பதிலடி கொடுக்கும் என கொக்கரித்திருந்தார். இந்த நிலையில் பாகிஸ்தான் தரப்பில் பதட்டத்தை குறைக்க தயாராக இருப்பதாக அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா அஷிப் கூறியிருக்கிறார்.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும்.
லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகிய தீவிரவாத அமைப்புகளின் தலைமையகங்கள், ஆயுத கிடங்குகள் தாக்கி அழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பேசிய அவர், இந்தியாவின் போருக்கு வலுவான பதிலடி கொடுக்க எங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. எதிரியை எப்படி சமாளிப்பது என்பது பாகிஸ்தானுக்கும் அதன் படைகளுக்கும் நன்றாகவே தெரியும்.
அது எப்படிடா? என்னடா ஆச்சு?
நூறு குடும்பம் இருக்கியா?
100 குடும்பமா?
ஆமையா, நீங்க ஹெல்ப் பண்ணல நடுத்தருவுக்கு போயிருப்பியா? வைக்கிற தைரியம் இதாப்பா மேட்ரு.
பெருசா பேசுற, இப்படி பயந்து சாகுற. ஆளை பார்க்காத வரைக்கும் அப்படித்தானுங்கண்ணா, ஆளை பார்த்தா போத்திட்டு போயிருவீங்கண்ணா.
மேலும் இந்தியாவின் பொறுப்பற்ற நடவடிக்கை அணு ஆயுதங்கள் கொண்ட இரண்டு நாடுகளையும் ஒரு பெரிய மோதலுக்கு தள்ளி இருக்கிறது. இந்தியா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டதாக பாகிஸ்தான் அரசு அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறது.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுகு அழுகிறியடா. இந்த அழு அழுகிற நீ.
இந்த நிலையில் படுத்தே விட்டானையா பாகிஸ்தான் என்பதை போல பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் இந்தியா பின்வாங்கினால் நாங்களும் பதற்றத்தை குறைக்க தயார் என கவாஜா ஆசிப் கூறியுள்ளார்.
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி. என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
மேலும் ஒருவேளை பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்த துவங்கினால் அமெரிக்கா, இஸ்ரேல், ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளும் கைகோர்க்கும் என்பதால் ஒரு நாள் கூட தாக்குப்பிடிக்க முடியாது என்ற பயத்தின் காரணமாகவே பாகிஸ்தான் தற்போது பதற்றத்தை குறைக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
பாகிஸ்தானுடைய DGISPR அவங்க அபிஷியலா சொல்லக்கூடியது, இந்திய விமானங்கள் எங்க எல்லைக்குள்ள நுழையல, ஆனா இந்திய எல்லையில இருந்து எங்களுடைய 9 இடங்களை தாக்கியிருக்கிறாங்க அப்படின்றது மாஸ்டர் ஸ்ட்ரோக், பிரில்லியண்டான மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம்.
Master plan.
Pulwama தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் எல்லாருமே இங்கதான் பயிற்சி பெற்றாங்க. இதுதான் தீவிரவாதத்துடைய ஆணி வேர். நம்ம இங்க இலையை புடுங்கிட்டு இருந்தா வேலை கிடையாது, ஆகாது, போய் ஆணி வேரை புடுங்கணும்னு நம்ம சொன்னோம். எக்ஸாக்டா இந்தியாவுடைய பாதுகாப்பு படையினர் இதை தான் பண்ணிருக்காங்க. இதை பண்ணி முடிச்ச பிறகு இந்தியா ராணுவத்துடைய அபிஷியல் எக்ஸ் தள பதிவுல ஜெய்ஹிந்த், ஜஸ்டிஸ் is delivered அப்படின்னு போட்டுட்டு இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற இந்த பொட்டை வச்சு ஒரு இது பார்க்க நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம்.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாவா.
அதன் பிறகு இன்னொரு மெசேஜும் இந்திய ராணுவம் கொடுத்திருக்குது. பாகிஸ்தானிகள் தயவு செய்து இந்த அட்வென்ச்சர்லாம் ட்ரை பண்ணி பார்த்துறாதீங்க, ready to strike, train to win. இதுதான் இந்தியாவோட ராணுவத்துடைய தாரக மந்திரம்.
நீ முதல்ல பல்லாங்குழி விளையாடணும், அதுக்கப்புறம் பாண்டி விளையாடணும். அதெல்லாம் விட்டுட்டு நேரா WWF தான் விளையாடுவேன்னு சொன்னா அப்புறம் மூஞ்சி முகரெல்லாம் அடிபடும்ல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.